அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இந்த mahabharatham இந்து மதம் அப்படிங்கிறதே வந்து மக்க வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியது. ஒவ்வொரு மதமுமே வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியது அப்படின்னு சொன்னால் கூட இந்த இந்து மதத்துல இருக்கக்கூடிய இந்த mahabharatham, ராமாயணம் போன்ற இந்த இதிகாசங்கள்ல பல விஷயங்கள் மனிதருடைய ம சரியான பாதைக்கு வழிகாட்டக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய கிளை கதைகள், சின்ன சின்ன கதைகள், ஒவ்வொரு கதைகளும் வாழ்க்கைக்கான ஒரு பாடத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய கதைகளா இருக்கு. அந்த மாதிரி மகாபாரதத்துல ஒரு குட்டி கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த kurukshetheram அப்படின்னு சொல்லப்படுற அந்த மகாபாரத போர் எவ்வளவு உக்கிரமா நடந்துச்சு, எவ்வளவு ஒரு சீரியஸான போர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆஹ் இந்த போர் நடந்த சமயத்துல யாருமே நடுநிலை அப்படிங்கிறது வகிக்க முடியல. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை அரசர்கள், பெரிய பெரிய சாம்ராஜ்ய அரசர்கள் இருந்து சின்ன சின்ன சிற்றரசர்கள் வரைக்கும் எல்லாரும் ஏதோ ஒரு பக்கம் அந்த யுத்தத்துல கலந்துகிட்டு தான் ஆகணும். ஒண்ணு gouravas பக்கம் அவங்க சைட்ல சேர்ந்து சண்டை போடணும், இல்ல pandavas சைட்ல சேர்ந்து தங்களுடைய படைகளை இணைச்சு சண்டை போடணும். இப்படி யாதா ஏதோ ஒரு பக்கம் அவங்க இணைஞ்சு அந்த போர்ல பங்கெடுத்துட்டு தான் ஆகணுமே தவிர யாரும் நடுநிலை வகிக்க முடியாத ஒரு நியூட்ரல் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு இடம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அந்த போர் நடந்த காலகட்டத்துல இருந்துச்சு. ஆனாலும் ஒரே ஒரு மன்னர் மட்டும், இந்த பாரத தேசத்துல இருந்த ஒரே ஒரு மன்னர் மட்டும் இந்த ரெண்டு பக்கமும் சேர விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட சொன்னார். அது யார் அப்படின்னா udupi மன்னர். அதாவது இன்னைக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த udupi மன்னர் மட்டும் நான் இந்த போர்ல வந்து ரெண்டு பக்கமும் நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட சொல்லி அந்த ரெண்டு போர்ல கலந்துக்காம இருந்தாரு. இந்த udupi மன்னர் வந்து இந்த போர்ல நான் பங்கெடுத்துக்கல அப்படின்னு சொன்னாலும், ஆனா இந்த போர்ல கலந்துக்கக்கூடிய ரெண்டு பேருக்குமே, ரெண்டு படைகளுக்கும், அந்த படையில இருக்கிற வீரர்களுக்கும் உணவு அப்படிங்கிறது அத்தியாவசியமானது. அதனால இந்த ரெண்டு படைகளுக்கும் தேவையான உணவை வழங்கக்கூடிய பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட போய் இந்த udupi மன்னர் சொல்றாரு. கிருஷ்ணரும் ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான், எல்லாத்துக்கும் உணவுங்கிறது தேவை, அதனால அந்த உணவு வழங்கக்கூடிய பொறுப்பை யாராவது ஒருத்தர் எடுத்துக்கிட்டாதான் ஆகணும், நீங்க அந்த உணவு அந்த உணவு வழங்கக்கூடிய பொறுப்பு எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த உணவுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. பொதுவாக இந்த உணவு சமைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய டாஸ்க் அப்படின்னு தெரியும். நம்ம இப்ப வீட்டுல சமைக்கும் போதே ஒரு நாள் கரெக்டா ஒரு நம்ம எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு சாப்பிடுவாங்க எல்லாம் நமக்கு தெரியும். ஆனாலும் அதை கரெக்டா அத்தனை பேருக்கும் சமமான உணவு, அதாவது யாருக்கும் பத்தாமலும் போயிடக்கூடாது, அதே சமயம் வேஸ்டாவும் போயிடக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டா எல்லாத்துக்கும் சரியான உணவை சம சமைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய டாஸ்க். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு இரண்டு மாபெரும் படைகளுக்கும், அதுவும் அந்த படைகள்ல வந்து இருக்கக்கூடிய அத்தனை வீரர்களுக்கும் போதுமான உணவை சமைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சேலஞ்ச் தான். அந்த மாதிரியான ஒரு பொறுப்பை தான் இந்த udupi மன்னர் எடுத்துக்கிட்டாரு.
நம்ம சொன்ன மாதிரி வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சமையல் பண்றதே பெரிய டாஸ்க் அப்படின்றப்ப இந்த போர்ல போர்க்களத்துல இருக்கிற வீரர்களுக்கு சமைக்கிறதுங்கிறது இன்னும் பெரிய சேலஞ்சு. ஏன்னா ஒரு நாள் போர்க்களத்துல எத்தனை பேர் இறந்து போவாங்க, எத்தனை பேர் அடுத்த நாள் கலந்துக்குவாங்க, எதுவுமே நமக்கு வந்து தெரியாது. இன்னைக்கு எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு நம்ம கணக்கு எடுக்கிறதுக்குள்ளேயே அடுத்த நாளுக்கான யுத்தம் ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு டாஸ்க் தான் இந்த udupi யுடைய மன்னருக்கு இருந்துச்சு. ஆனா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த udupi மன்னர் மன்னர் சமைச்ச சாப்பாடு வந்து ஒவ்வொரு நாளும் மிகச் சரியாக இருந்துச்சு. ஒரு நாள் கூட அவர் சமைச்ச சாப்பாடு வேஸ்டா போனதும் இல்லை. அதே சமயம் யாருக்கும் பத்தாமலும் போனதில்லை. எல்லாரும் வயிறாரா திருப்தியா சாப்பிடுற அளவுக்கான சாப்பாடு இருந்துச்சு. யாருக்கும் வேஸ்டும் ஆகல. இது இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி இந்த udupi மன்னர் வந்து இதை கரெக்டா சமைக்கிறாரு, ஒரு நாள் கூட வேஸ்டாகவும் ஆனதில்லை, ஒரு நாள் கூட யாருக்கும் பத்தாமலும் போனதில்லை, எப்படி கரெக்டா அளவா இவர் சம்ப சமைக்கிறாரு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியல. அதனால சில பேர் போய் இந்த udupi மன்னர்கிட்டயே கேட்கறாங்க, எப்படி ஒவ்வொரு நாளும் தேவையான அளவை கரெக்டான தேவையான அளவு உணவை நீங்க கரெக்டா சமைக்கிறீங்க அப்படின்னு அந்த udupi மன்னர்கிட்டயே போய் சில பேர் கேட்டாங்க. இதுக்கு அந்த udupi மன்னர், இதுக்கான பதில் எனக்கும் தெரியாது. ஆனா இந்த ஒவ்வொரு நாள் யுத்தம் முடிஞ்சதும் நைட் வந்து கிருஷ்ணர் வந்து வேர்க்கடலை வேக வச்ச வேர்க்கடலையே சாப்பிடுவாரு. அதை நான் ஒரு கிண்ணத்துல போட்டு அவருக்கு கொடுப்பேன். ஒவ்வொரு நாள் அதுல கொஞ்சம் தான் அவர் சாப்பிடுவாரு. அவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எத்தனை கடலை அவர் சாப்பிட்டு இருக்காருன்னு நான் எண்ணிக்கையை கணக்கெடுப்பேன். இன்னைக்கு வெறும் பத்து தான் சாப்பிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னா, அப்போ நாளைக்கு போர்ல பத்தாயிரம் பேர் இறந்து போவாங்க அப்படின்னு அந்த பத்தாயிரம் பேருக்கு கம்மியான சாப்பாடு, பத்தாயிரம் பேரை கழிச்சுட்டு மிச்சம் உள்ள பத்தாயிரம் பேருக்கு கம்மியான சாப்பாடா நான் சமைப்பேன். அடுத்த நாள் அதே மாதிரி அடுத்த நாள் அதே மாதிரி எவ்வளவு சாப்பிட்டு இருக்காருன்னு எண்ணிட்டு அதுக்கு அந்த எண்ணிக்கையை குறைச்சிட்டு மிச்சம் இருக்கிறவங்களுக்கு நான் சமையல் பண்ணுவேன். இன்னைக்கு சமைச்சதுல இருந்து அந்த எண்ணிக்கையை நான் கழிச்சிருவேன். இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் நான் சமையல் பண்ணிட்டே வர்றேன். அது ஒவ்வொரு நாளும் சரியாகவே இருந்திருக்கு அப்படின்னு சொ அப்படின்னு சொல்றாரு இந்த udupi யுடைய மன்னர். இதை கேட்டவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த கிருஷ்ணனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இந்த யுத்தத்துல எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை பேர் இறந்து போவாங்க, அத்தனையும் அந்த கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த கிருஷ்ணன் யாருக்கிட்டையும் எதையும் சொல்லல. தன்னுடைய அது என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சாலும் தன்னுடைய கடமையை அந்த கிருஷ்ணன் செஞ்சுக்கிட்டே இருந்தார். அதே சமயம் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த udupi மன்னரும் அந்த கிருஷ்ணரை என்ன சொல்ல வர்றாருங்கிறத உணர்ந்துட்டு தன்னுடைய கடமையை செஞ்சாரு. அதனால அந்த கடமையும் சரியான முறையில செய்யப்பட்டிருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த கிருஷ்ணனுக்கு வந்து தெரியுது இன்னைக்கு இந்த யுத்தத்துல எத்தனை பேர் இறந்து போவாங்க, யார் இறந்து போவாங்க, எல்லாமே அந்த கிருஷ்ணனுக்கு தெரியுது. ஆனா ஒரு நாள் கூட அந்த udupi மன்னரை கூப்பிட்டு இன்னைக்கு இந்த யுத்தத்துல எத்தனை பேர் இறந்து போவாங்க அப்படின்னு சொன்னதில்லை. இல்ல இறந்து போறவங்களை கூப்பிட்டு நாளைக்கு நீ இந்த யுத்தத்துல இறந்து போயிடுவ அப்படின்னு சொன்னதில்லை. இல்ல நாளைக்கு இத்தனை பேர்லாம் இறந்து போயிடுவாங்க, அதனால நம்ம இன்னைக்கு யுத்தம் செய்ய தேவையில்லை அப்படின்னு இருந்ததில்லை. அவருடைய கடமை அவருடைய கடமை அப்படிங்கிறது வந்து இந்த யுத்தம் நடக்கணும், அர்ஜுனனுக்கு உதவி பண்ணணும், அர்ஜுனனுக்கு சரியான பாதையை காட்டணும் அப்படிங்கிறது தான். இந்த udupi மன்னருக்கும் எத்தனை பேர் இறந்து போவாங்க அப்படிங்கிறத நேரடியா சொல்லல. ஆனாலும் அவர் சூட்சுமமா சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த மன்னர் உணர்ந்து செஞ்சதுனால அவருடைய கடமையும் நிறம நிறைவேற்றப்பட்டது.
இதுதான். அதாவது நமக்கு வந்து லைஃப்ல நேத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறதையோ இல்ல நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுலயோ நம்ம லைஃப் இல்ல. இப்ப நாளைக்கு என்ன நடக்க போகும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளோட லைஃப் என்ன ஆகும்? இப்ப நாளைக்கு நம்ம செத்து போயிருவோம்னு தெரிஞ்சா நாளைக்கு அப்ப நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நாளைக்கு தான் நம்ம செத்து போயிருவோம், இதை செஞ்சு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை வரும். இல்ல நாளைக்கு நம்ம சாக மாட்டோம்னு தெரிஞ்சா அப்ப இப்போ எப்படி இருக்கும்? நாளைக்கு தான் சாக மாட்டோமே, நாளைக்கு இந்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் இருக்கும். சோ நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது தெரிஞ்சாலும் தெரியவில்லை அப்படின்னாலும் நம்ம நம்மளுடைய கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த கடவுளுக்கு அது தெரிஞ்சாலும் அவருடைய கடமையை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். அதே மாதிரிதான் நாமளும் இருக்கணும். நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பொறுப்பை அந்த ஆண்டவன்ட்ட விட்டுட்டு அந்த ஆண்டவன் உணர்த்தக்கூடிய வழிகளை, அந்த ஆண்டவன் நமக்கு காட்டக்கூடிய வழிகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கை பாதையை அமைச்சுக்கணும் அப்படின்னு தான் இந்த இதுல சொல்ல இந்த கதையில சொல்லப்படக்கூடிய நமக்கான விஷயம். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.